சபரிமலை ஐயப்பன் கோயில் பத்தி எல்லாருக்குமே தெரியும். இந்தியாலே திருப்பதி கோயிலுக்கு அப்புறம் சபரிமலை ஐயப்பன் கோயில் தான் ரொம்ப ஃபேமஸ். எப்பவுமே சபரிமலை ஐயப்பன் கோயிலில் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியுமே போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இப்போ 4.5 கிலோ தங்கம் காணும். அந்த தங்கம் சென்னையில காணாம போயிருக்கு. அது எப்படி சபரிமலை ஐயப்பன் கோயில்ல இருக்க தங்கம் சென்னையில காணாம போகும்? சபரிமலை கோயில்ல நகை திருட்டு நடந்திருக்கு. இந்த சபரிமலை கோயில்ல இருக்க இந்த வெளிப்புற மேற்கூரை, அதுக்கப்புறம் சபரிமலை ஐயப்பன் சிலை, இது எல்லாமே கோல்டில் இருக்கு. அதுக்கப்புறம் வெளியில இருக்க சுவர், இதெல்லாமே கோல்டு தகடுல இருக்கு. இது எல்லாமே யாரு ஸ்பான்சர் பண்ணியிருக்கா அப்படின்னா விஜய் மல்லையா கொடுத்துருக்காங்க. அந்த சபரிமலை நம்ம அந்த ஸ்டெப்ஸ் ஏறும்போதே அதில் கீழே வந்து போர்டு வச்சிருப்பாங்க, லைக் இந்த சில்வர் கோல்டு இதெல்லாமே ஸ்பான்சர்ட் பை விஜய் மல்லையா அப்படின்னு போட்டிருப்பாங்க. 1998 வந்து ஒரு டாக் போயிருக்கு, இந்த சபரிமலை கோயிலை வந்து நம்ம கோல்டால பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து விஜய் மல்லையா ரொம்ப கடல் பக்தி அப்படிங்கிறனால அவர் வந்து முன் வந்து நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லி 30 கிலோ 300 கிராம் கோல்டும் 1900 கிராம் காப்பருமே கொடுத்திருக்காரு. இதை வச்சு எப்படியெல்லாம் அந்த கோயிலை வடிவமைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. 2019 உன்னிகிருஷ்ணன் போட்டி அப்படிங்கிற ஒரு பெங்களூர் பேஸ்ட் மலையாளி வந்து என்ன சொல்றாருன்னா, அவரா முன் வந்து ஐயப்பன் கோயிலில் இருக்க எல்லா கோல்டன் பிளேட்ஸ்க்கும் நான் வந்து பாலிஷ் பண்ணி தரேன் அப்படின்னு என்னோட சொந்த செலவுல அப்படின்னு அவரா முன் வந்து இந்த தேவசம் போர்ட் கிட்ட கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு எப்படி அறநிலைத்துறையோ அதே மாதிரி அங்க வந்து தேவசம் போட்டி அவங்களுமே இந்த டீல் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் இதெல்லாம் பாலிஷ் பண்றதுக்காக சென்னையில அம்பத்தூர்ல இருக்க ஒரு கம்பெனிக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. செக் பண்ணியிருக்காங்க அந்த பாலிஷ் பண்றதுக்கு முன்னாடி. அப்போ தங்கம் வந்து 42.8 கிலோ இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் செக் பண்ணும்போது 32.2 கிலோ தான் இருந்திருக்கு. அப்போ இது வந்து ரொம்ப பெருசா தெரியல, இது வந்து தங்கம் குறைவா இருக்கு அப்படின்னா ஒரு 4.5 கிலோ கிட்ட வந்து தங்கம் வந்து குறைவா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அந்த தங்கத்தோட தன்மையெல்லாம் மாறி கலர்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி இருக்கு. அதுக்கப்புறம் தான் செக் பண்ணியிருக்காங்க. நார்மலா ஒரு கோல்டு வந்து கலர் மாறாது, இது ஏன்னா கலர்லாம் மாறுது அப்படின்னு செக் பண்ணும்போது தான் 4.5 கிலோ தங்கம் வந்து காணாம போயிருக்கதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ எந்த தங்கம் காணாம போயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சபரிமலை வாசல்ல வந்து 2 சிலைகள் இருக்கும். அந்த 2 சிலைங்களோட கலர் தான் மங்கி இருக்கு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹைகோர்ட் அவங்களே இது வந்து சபரிமலை கேரளா வந்து இது பெரிய இஷ்யூ ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சு இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷனும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஹைகோர்ட் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வச்சு உன்னி கிருஷ்ணனையுமே இப்போ என்கொயரி பண்ணியிருக்காங்க. அவர் என்கொயரி பண்றப்போ நிறைய தகவல்களுமே வெளில வந்திருக்கு. அவர் வந்து சென்னையில வந்து இதை பாலிஷ் பண்றதுக்கு ஒரு 30 நாள் டைம் எடுத்திருக்காரு. அந்த 30 நாள்ல அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, பெரிய பெரிய VIP வீடுங்களுக்கெல்லாம் இந்த சிலை இந்த தகுடு இதெல்லாம் எடுத்துட்டு போய் பூஜை பண்ணியிருக்காரு. இந்த பூஜை பண்றதுல வந்து நம்ம ஆக்டர் ஜெயராம், அதுக்கப்புறம் பக்தி பாடல்கள் பாடுற வீரமணி, இவங்க எல்லாமே அந்த தகடு அந்த சிலை இதெல்லாம் வச்சு பூஜை பண்ற மாதிரியான புகைப்படங்களுமே இப்போ வெளியில வந்திருக்கு. ஆக்டர் ஜெயராம் கிட்ட இதை பத்தி விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. உன்னி கிருஷ்ணன் என்கிட்ட சொன்னாரு, ஐயப்பன் சிலை அப்புறம் தகடு இதெல்லாமே இருக்கு, பூஜை பண்றீங்களா அப்படின்னு கேட்டாரு. நான் ஒரு ஐயப்ப பக்தன் அப்படிங்கறனால அவர் கூப்பிட்டனால நான் போனேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உண்மையாலே நான் வந்து தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா கடவுளே என்னை தண்டிப்பாரு அப்படிங்கிற மாதிரியுமே அவர் சொல்லியிருக்காரு. 2019 இந்த உன்னிகிருஷ்ணன் வந்து தேவசம் போர்டுக்கு ஒரு மெயிலுமே அனுப்பியிருக்காரு. எப்படின்னா, இந்த எக்ஸஸா இருக்க தங்கத்தை வந்து நான் வந்து கஷ்டப்படுற ஒரு பொண்ணோட கல்யாணத்துக்கு கொடுக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு தேவசம் போர்ட் கிட்ட இருந்து ரிப்ளை மெயிலுமே வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு திடுக்கிடும் தகவலுமே இப்ப வெளியிட்டிருக்காரு. இப்போ வந்து குற்றவாளி இவரா இல்ல தேவசம் போட்டா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியுமே போயிட்டு இருக்கு. இவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு பாலிஷ் பண்ண தரும்போதே காப்பர் பிளேட்ஸ் தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணும்போது இவர் வந்து இந்த பீடம் இதெல்லாம் காணாம போயிருக்கு அப்படின்ட்டுமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இவரே அவரோட சொந்த தங்கச்சி வீட்டுல அதெல்லாம் ஒளிச்சு வச்சிருக்காரு அப்படின்னுமே இவர் மேல ஒரு கேஸ் இருக்கு. இப்படி ஏகப்பட்ட கேஸ் இவர் மேல இருக்கிறனால இவர் தான் உண்மையான குற்றவாளியா இருக்கும் அப்படின்னுமே ஒரு ஃப்ரேம் பண்ணிட்டு வராங்க. High court special investigation team வந்து இப்போ வந்து தீவிரமா இன்வெஸ்டிகேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் யார் குற்றவாளி அப்படிங்கிறதையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்பதான் நம்மளுக்கு உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு தெரியும். இந்த உன்னிகிருஷ்ணன் தானா இல்ல வந்து தேவசம் போட்டா அப்படிங்கிறதுமே நமக்கு தெரிய வரும். இப்போ இந்த சபரிமலை ஐயப்பன் கோயில் இஷ்யூவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?